அனுபவம் கொண்ட ஈஸி டெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.
தவெக தலைவர் Vijay வெளியில் வருவதில்லை என்றும் எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது என்றும் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார்.
சார், இவர் இப்ப செங்கோட்டையன் போனது வந்து Vijay கட்சிக்கு ஒரு பலமா இருக்குமா? இது
சும்மா யார் வந்தா Vijay கட்சிக்கு?
ஒரு செங்கோட்டையன் போனது
விஜயனே விஜய் வெளியே வர மாட்டேங்கிறாரு. அவரை பத்தி நம்ம ஏன் பேசிப்போம்? Vijay வரும்போது பேசிப்போம். அரசியல்வாதிகள் வந்து எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர் வந்து முப்பது வருஷம் திமுக இருந்தார். அதனால அவர் வந்து சைன் பண்ணார். இவங்கெல்லாம் யாரு? நடிகர்கள் எல்லாரையும் தான் பார்க்க வர்றாங்க.
இப்போ பலன் அளிக்காதா சார் செங்கோட்டையனோட அந்த?
ஆஹ் அது ஒன்றும் பண்ணலாம் நமக்கு என்னத்துக்கு?
தமிழக அரசியலில் நடக்கும் ஒவ்வொரு நகர்விலும் பாஜகவின் கைகள் உள்ளதாகவும் செங்கோட்டையன் எந்த பின்னணியில் தவெகவில் இணைந்தார் என்பது தெரியவில்லை என்று விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
அவர் எந்த பின்னணியில் தவெகவில் போய் இணைந்தார் என்பது எமக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் நகர்வுகளில் ஒவ்வொரு அங்குலத்திலும் பாரதிய ஜனதாவின் கைகள் உள்ளன. அதிமுகவில் இன்றைக்கு உள்ள இந்த குழப்பமான நிலைக்கு அல்லது விமர்சிக்கப்படும் நிலைக்கு பாஜகவும் ஒரு காரணம் என்பதை அதிமுக தலைவர்கள் உணர்வார்கள் என்று நான் நம்புகிறேன். பாஜகவோடு நெருக்கம் இணக்கம் தவெக காட்டினால் அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள்தான் சீராய்வு செய்து பார்க்க வேண்டும்.
அனுபவம் கொண்ட ஈஸி டெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.